கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எதையும் தானாக சரியாக கற்றுக்கொள்வது, தானாக சரியாக, ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஆமாம், தானாகவே கற்றுக்கணும், சரியாகவும் கற்றுக்கணும். முதல்ல கற்றுக்கணுன்றதே தப்பு. ஏன்? மனிதன் இயல்பே கற்றுக்கிட்டு தான். ஸ்கூல் போய் கற்றுக்கினீங்கன்றதே அசிங்கம், அவமானம். கிடையவே கிடையாது. ஸ்கூல் போகாமே நம்ம நிறைய கற்றுக்கலாம். பள்ளிக்கூடம்னு ஒன்று கற்று கண்டுபிடிச்ச பேர் தான் அசிங்கத்தெல்லாம் கற்றுக்கணும். அது வரைக்கும் கிடையவே கிடையாது. பக்கத்தில் இருக்கிற ஒரு பையன் கையை தூக்குனா அக்கல் நாத்தடிக்குதுன்னு எப்போ கற்றுக்கணும்? நம்ம ஸ்கூல் போனதுனால தான். இல்லைன்னா ஒருத்தனால எவ்வளோ தான் மனப்பாடம் பண்ணாலும் மனப்பாடமே ஆகாதுன்றது எங்கே போய் கற்றுக்கணும்? ஒருத்தன் நூற்றுக்கு நூறு வாங்க முடியுன்றது எங்கே கற்றுக்கணும்? எல்லாம் ஸ்கூலில் தான். அது முன்னாடி வேறுபாடே கற்றுக்காமல் இருந்தோம். வீட்டில் இருக்கும்போது நமக்கு என்ன தெரியும்? எல்லாம் ஜிங்கனமணி ஆட்டின்னு சுற்றின்னு வந்துருந்தோம். ஸ்கூலுக்கு போனோன்னு தான் ஜெட்டி போட்டு, டவுசர் போட்டு, பனியன் போட்டு, டையை கட்டி இவ்வளோ பண்ணி அமிச்சாங்க. சாக்ஸை போட்டு, ஷூவை போட்டு, இல்லை வெறப்பாக போய் மூத்திரம் வந்தால் கூட முட்டின்னு கம்முனே இருந்து ஆ வலி வச்சுட்டு கூட வச்சுட்டு இருக்கும் பொழுது உள்ள. இப்போ எதையும் தானா சரியா, தானா சரியா, தானா சரியா எப்படி கற்றுக்கிட்டு? தானா தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா தம்பி, பழைய பொய்யடா. தானா மாறும். எப்படா மாறுவானுங்க? பல்லக்கில் உட்காந்துங்கிறவன் தானா மாறுவான். கீழே வந்து நான் தூக்கின்னு போகிறேன்னுவான், சொல்லவே மாட்டான். சொகுசாக வாழ்கிறவன் எவனா தானா மாறுவான்? இல்லை இழுத்துன்னு போகிறான் ஒருத்தன் வண்டியில், ஒருத்தன் மேலே ஏறி உட்காந்துக்கிறான், மாறுவான். பாட்டு ஒன்றே ஏறிட்டு போயிடலாம். பல்லக்கை தூக்காதே பல்லக்கில் நீ ஏறு சொல்லலாம், மாறுவான். வசதியாக வாழ்கிறவன், சொகுசாக வாழ்கிறவன் மாறுவான். நல்லா ஜாலியாக இருக்கிறவன் மாறுவான். எப்படி மாறுவான்? தானா சரியா. தானா இருந்தால் கூட பரவாயில்ல, அதில் வர சரியா இது சரி. முதல்ல சரி சரின்னு தான் நம்ம கற்றுக் கொடுக்குறானுங்க. சரி சரின்னு தான் வர்ணாசிரமம் சொல்லி கொடுக்குறானுங்க. சரி சரி தான் ஜாதியை சொல்லி கொடுக்குறானுங்க. சரி சரி தான் கல்லுக்கு மண்ணுக்கு பால் ஊற்றுறானுங்க. சரி சரி தான் எல்லா மதமும் எல்லா சொல்லுங்க. அதை தான் சொன்னாக்கா என்ன தப்புன்ட்டானுங்க. எல்லாம் சரின்னு தான் சொல்லி கொடுக்குறாங்க, தப்பு நான் சொல்லி கொடுக்குறானுங்க. மதம் தப்புன்னு எவனா சொல்லி கொடுத்துக்கிறான்? ஒரு மதவாதி இந்த மதம் தப்பு, இந்த மதத்தில் இதெல்லாம் தப்புன்னு சொல்லி கொடுத்துக்கிறான்? கொடுக்கவே மாட்டானே. எப்படி சொல்லி கொடுக்குறான்? இப்போ தானா எங்கே சரி, தானா என்ன ஆகுது?
தானாக வாழ்றதுன்னா விலங்கு மட்டும்தான் தானாக வாழ்ந்து நிற்கும், மற்றதெல்லாம் தானாக இங்கே எதுவா என்னால் தானாக வாழ முடியும்? நான் மட்டும் உட்காந்து பேசியிருந்த பைத்தியம் இல்லை நான். யாருன்னா ஒருத்தர் வந்து பார்க்கணும் பேசணும் அப்போ தானே. இல்லை எப்படிப்பா தானாக பேசியிருந்த பைத்தியம் இல்லை, தானாக பேசின்னு போயிட்டு வேண்டியது தான். வந்து போயிட்டு வந்து தானாக பேசினா என்ன ஆகிட்டுப்பா? மென்டலு சரியாக பேசுகிறோமா இல்லையா? இப்போ தானாக பேசுகிற பட்சத்தில் நமக்கு சரி தான், மற்றவங்க என்ன நினச்சிப்பாங்க? நம்ம உலகத்தில் யாரோ இருக்கிறாங்க, ஒரு பைத்திய உலகத்தில் யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க, அதை கூட தான் பேசிக்கிறாங்க. ஒரு ஒரு மன மனநோயாளியும் யாரோ கூட பேசிக்கிறாரு, யாரோ ஒருத்தர் உருவாக்கிக்கிறாரு. அவங்கள கூட என்ன பண்ணுற ரொம்ப சீரியஸாக ம் நான் நிறைய மனநோயாளிகளை கூட பேசிக்கிறேன். ம் அப்படியே பத்துந்தார் அவுத்து போட்டு, என்னடா பாத்து சன் பாத்து எடுத்துங்கிறேன், வந்து நின்று பறிச்சு பார்த்து ஹாஸ்பிட்டலில் பத்துங்கிறாரு, ஹாஸ்பிட்டலில் பத்துங்கிறாரு, சன் பாத்து எடுத்துங்கிறேன்றாரு. பாம்பேக்கு போய் ஐம்பது ரூபா பண்ணின்னு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிட்டுக்கிறாரு. அவள் தான், அவ்வளோதான் அவர் கதை முடிஞ்சிச்சு. அவர் கோடி கணக்கில் சம்பாதிச்சிட்டார், கற்பனை இல்லையே. ம் தானா சரியா. ம் இப்போ ஹாஸ்பிட்டல் எப்படி பார்த்துக்கிறாரு அவரு? ஆ இப்போ நான் போனால் என்ன கேட்டார், என்ன சன் பாத்து எடுத்துங்கிறேன், நீ என்ன இவ்வளோ ட்ரெஸ் எல்லாம் போட்டுருக்கிற, நீ உனக்கா இப்படி போய் பக்கத்தில் நீங்கள் வந்து பார்த்துனுக்கிறது ஒரு வேலையாக உனக்கு? ஆஸ்திரேலியாவுக்கு வந்துட்டு பேர் கூட சன்பாத்து எடுக்காம இருக்கிறான்னு கேட்குறேன். என்ன அவர் ஐசிஎஃப் ரயில்வே ஆஸ்பத்திரியில் பார்த்துருந்தேன். இப்போ தானா சரியாகிறாரா இல்லையாப்பா? ம் தானா தானாக சரியாகிறது. அப்படியே ஒரு அப்படியே பாட்டு நல்லா மனப்பாடம் பண்ணிட்டு தானாக எங்கன்னா போய் கல் முன்னாடி போய் நின்று ஒருமையுடன் அது இன்னும் சொல்கிறாங்க. நமக்கு அது தப்பாக சொல்லிட்டு போகிறது, ஏதோ ஒருமையுடன் மாதிரி ஆச்சு என்னவோ வாயில் வந்தெல்லாம் வளர்றாரு. தானா சரியா, தானாலாம் சரியா ஆக முடியாது. தானா சரியானா திருக்குறள் எழுதியிருக்க மாட்டார். தானா சரியானா திருமந்திரம், அதாவது சிவாகமம் அவசியமே இல்லாமல் இருக்கும். தானா சரியானா சச்சங்கம் தேவையில்லை. தானா சரியானா வாத்தியார் ஸ்கூல்லாம் தேவையில்லை. மனிதனுக்கு ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்குறாங்க, இப்படி இருக்கணும், இது நல்லது போதுன்ட்டு. அது ஒழுக்கன்ற பேரில் கற்றுக் கொடுத்து தப்பாக இருக்குது, அடுத்தவங்க திருத்துறாங்க. இப்படி திருத்தத்தும் தப்பாக இருக்கிறதும் மாறி மாறி நம்ம என்ன என்னங்கிறோம், இவ்வளோ தூரம் வந்து நேக்கிறோம். ஒரு துணியை சுற்றிக்கணும், ஓட முடியல, குதிரை மேலே ஏற முடியல. அவன் என்ன பண்ணான், பேண்ட்டை வெட்டி தேய்ச்சி நடுவில் தேய்ச்சி மாட்டினாக்கா எகிரி என்ன பண்ணான், கௌபாய் ட்ரெஸ்ஸுனே பேர். ஆனால் மாட்டுக்காரன் போட்டு நல்லா இருந்தோம், நம்ம மாட்டிக்கணும், அவ்வளோதான். அந்த காலத்தில் எச்சு துப்பு கூடாதுன்றதுக்காக ஒரு நூலை கட்டின்னு வந்தால் நல்லா இருந்தது. பார்த்தோம், இந்த நூல் நல்லா இருக்குது, எச்சு டப்பா மட்டும் கட்டி என்ன பண்ணலாம், நூலை மட்டும் கட்டின்னு நாங்கள்லாம் உயர்ந்தோம்னு சொல்லுங்கிறோம். இவ்வளோதான் டப்பா கட்டியிருந்தாங்க. இன்னைக்கு குருவிக்காரனும் கட்டிருந்தாங்கிறாங்க. சட்டை போட்டுக்கிறான், பேண்ட்டு போட்டுக்கிறான், செட்டி போட்டுக்கிறான், எல்லாம் கரெக்டு. பூனல் எதுக்கு போட்டுனுங்கிறான்? ஆ டப்பா கட்டுறது தான்.
இப்போ தானாக சரியாகுதா இல்லையாப்பா? ஒருத்தர் தானாக சரியாக கட்டியிருந்தது கூட நம்ம என்ன பண்ணிக்கிறோம் இப்போ? தேவையே இல்லை. பன்னெண்டு வயசில் காதில் மூடி ஏதோ ஒன்று கத்தி அந்த நூலை எடுத்து மூளை போட்ட உடனே என்ன இது? இதில் ஒரு கல்யாணம் ஆனால் ஆறு நூல், கல்யாணம் ஆகணும் ஒம்பது நூல், புள்ளி கல்யாணம் ஆச்சுன்னா ஒம்பது நூல், இப்படிலாம் கணக்கெல்லாம் சொல்லி நூலை போகிறது ஒரு வேலையாகி போட்டு பூ நூல் வேறு நூல்லாம் கேட்டாக்கா அது உங்கள் தப்பு. நான் கரெக்டாக பூ நூல் அப்படின்னு சொன்னேன். ம், உனக்கு வேறு மாதிரி கேட்கும். ஆ, ஏன் பிரச்சனையா இது? நான் பேசுகிற மட்டும் தான் உனக்கு வேறு வேறு மாதிரி கேட்கும், அப்படி தானே? அது அங்கேருந்து வருது, அதனால அந்த நூல் போடுது. ம், பொம்பளைங்க போட்டால் பேர் மாறிட்டு போகுதுன்றதுனால பொம்பளைங்களை போடவே கூடாதுன்ட்டான். ம், எப்பவுமே பூநூல்னு இருக்கணும். ஆமாம், கூநூல்னு ஆயிடுச்சுன்னா தப்பாக போயிட்டோன்றதுனால பொம்பளைங்களை போடக்கூடாது. என்ன சிரிக்கிறீங்க? என்ன சிரிக்கிறதுக்கா? கேள்வி என்ன? தானா சரியா? தானா என்ன ஆயிடா? தானா சரியா? அண்ணன் தெரில, தம்பி தெரில, மாமா தெரில, மச்சான் தெரில, நல்லவன் தெரில, கெட்டவன் தெரில, தானா எங்கே சரியாகுது? எவனா தானா விடுவீங்களா என்ன? எவனா தானா ஒருத்தன் வாழ முடியுங்க? விடவே மாட்டீங்க. தானா ஒரு பைத்தியம் பையனுக்குது, தொப்பி அம்மான்ட்டீங்க. ம், ஜீன்ஸ் அம்மான்னு கூட வச்சுருந்துருக்கலாம். ம், தொப்பி அம்மா, தொ தொப்பாத அம்மா, பாவாடை சாமியார், சாக்கடை சாமியார், அப்படி தானே? தானாக சரியாக எதனா இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? நீங்களே உங்களை உட்காந்து நீங்களே உங்களை கூட பேசி, உங்களை கூட இங்கே நடந்ததெல்லாம் பேசி, இங்கே பலவிதமான வித்தியாசமான மனிதர்கள் வாழ்கிறாங்க, வித்தியாசமான வாழ்க்கை முறைகள் இருக்குது, வித்தியாச வித்தியாசமாக இந்த உலகத்தில் பூமிகளில் வாழ்ந்துங்கிறாங்க. நான் எப்படி வாழணும்னு யார் என்னையே கேட்டு எனக்கு எது கம்ஃபர்டபுள் சொன்னு எதை நான் எப்படி வாழலாம்னு யார் முடிவு பண்ண, அடுத்தவங்களுக்கு தொல்லை இல்லாமல் அடுத்தவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவ்வளோதான் செய்ய முடியுமே தவிர அதர்வைஸ் என்ன பண்ண முடியாது, தானாலாம் சரியாலாம் ஆக முடியாது. சுற்றியே நிறைய இருக்கும், எல்லாத்தையும் பாரு, திருத்தி கொண்டேன் நான். உனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் டக்குன்னு என்ன பண்ணிக்க? ஆனால் படியிலேயே தான் போவேன்னா லிஃப்ட் எதுக்குன்னு கேட்குறேன். ஆ, நாங்கள் அந்த காலத்துலேருந்து எங்கள் தாத்தா காலத்துலேருந்து படியில் தான் போயின்னு இருந்தோம் அப்படின்ட்டு. ஆமாம், அங்கே பாரு, நாங்கள் குதிப்பினாருக்கு போனோம், அப்படியே ஊர் ஊரில் அந்த இது மாதிரி இருந்தது. ஹைதராபாத்துக்கெலாம் நீ போய்க்கிறியா? படியில் போகிறது நல்லது, அப்போ தான் கால்லாம் நல்லாயிருக்கும். நான் லிஃப்ட் எதுக்கு? இந்த மாதிரி தானாக சரியாலாம் ஆக முடியாது, தானாக சரியாலாம் ஆக முடியாது. ஒருத்தருக்கு ஒரு மனுஷன் நமக்கு லிஃப்ட்டு கண்டுபிடிச்சி எதுக்கு? ஆ, நான் இல்லை, நான் ஊருக்கு போய் தான் பத்திரிக்கை வச்சுட்டு தான் வருவேன்னா எப்போ போய் வர்றது? கல்யாணம் ஆகும். ஒரு ஒருத்தரும் நடந்து போய் தான். அப்போல்லாம் பத்து செருப்பு தேஞ்சு பொண்ணு தேடினாங்கன்ட்டு செருப்பு எடுத்து போய் கிரைண்டிங் மிஷினில் குத்தி தேய்ச்சிட்டேன்னா நல்லா இருக்கா? பத்து செருப்பு தேஞ்சு அது தேஞ்சு தான் ஒரு பொண்ணை பார்க்கணுன்ட்டு பத்து செருப்பு வாங்கிட்டு வந்து கிரைண்டர் மிஷினில் வச்சு தேய்ச்சிட்டேன்னா நல்ல பொண்ணு கெஞ்சிருமா என்ன?
என்னத்துக்கோ எப்போவோ எப்படியோ யாரோ வாழ்ந்துருக்குறாங்க, அப்படி தானே? காலகாலமாக நம்ம என்ன ஆயினே வரோம், பார்த்து பார்த்து இன்னும் பெஸ்ட்டு, இன்னும் பெஸ்ட்டு, இன்னும் பெட்டர்மெண்ட்டாக செய்யறது எப்படி, இன்னும் சிறப்பாக இருக்கிறது எப்படி, இன்னும் கொண்டாட்டமாக இருக்கிறது எப்படி, இன்னும் இன்னும் எளிமையாக இருக்குது எப்படி, இன்னும் நல்லா சௌகரியமாக இருக்குது எப்படி அப்படின்னா என்ன வைக்கிறோம் நம்ம? ஆ பெட்டில் பக்கத்தில் காஃபி வச்சா சாய மாட்டேங்குது, அந்த மாதிரி பெட் ஆகிட்டோம். இங்கே உட்காந்தா பெட்டில் மற்ற எந்த இடத்துலையும் எதுவுமே டிஸ்டர்பே ஆகக்கூடாது. பக்கத்தில் இருக்கும் திறந்து திரும்பி பார்த்தா கூட நமக்கு ஒன்றும் ஆகாது. கணவன் மனைவி படுக்கிறோம்னா பொண்டாட்டி திரும்பினா நம்ம ஏந்துக்கு தாக்குது, நம்ம திரும்பினா பொண்டாட்டி ஏந்துக்கு தாக்குது. இப்போது இன்னும் கொஞ்ச நாள் போனாக்கா கொட்டாவியெல்லாம் வராது, கொட்டை கொரட்டெல்லாம் விட்டா கேட்காத மாதிரி மிஷின் என்ன காதில் மாட்டா மேட்ரு முடிஞ்சிடும். டெவலப்மெண்ட்டு தான். பட்டனை தட்டி விட்டால் ரெண்டு தட்டில் இட்லியும் காப்பி நம்ம முன்னாடி வந்துடணும். பாட்டு கேட்டாங்கல்ல, கட்டிலுக்கு மேலே பேனு, காற்று சுற்றணும், காலங்காட்டும் கருவியும் வேணும். அதெல்லாம் அந்த காலத்தில். இப்போ நடைமுறைக்கு வந்துச்சு, அப்படி தானே? தானாலாம் எதுவும் சரியாக ஆகாது, நீ தான் முயற்சி செய்யணும். தானாலாம் எதுவுமே நடக்காது, தானாக எதுவுமே மாறாது. ஒத்துக்க மாட்டான் அவன். சந்தோஷமாக வாழ்ந்துக்கிறோம், என்ன பண்ண மாட்டான், ஒத்துக்க மாட்டான். பல்லக்கில் ஏறுனா கார் எடுத்து வந்து வச்சுக்கிறான், ஆடிக்கார் வந்து ஏறு. ஆமாம், பல்லக்கெல்லாம் தூக்க முடியாதுன்னா சொல்கிற, இல்லை நீ சமமாக உட்காந்துங்கிற, உட்காராத போடான்னு ஒன்று தானே. உனக்கு காரு குத்து கூட உட்கார்றேன்னா என்ன சொல்கிறேன், சமமாக உட்காரக்கூடாதுன்றான். ஆ என்ன பண்ண முடியும்? சமமாக உட்காரக்கூடாதுன்னா நியாயமா இது? மாட்டு வண்டி உட்காரும்போது நாங்கள் முன்னாடி தான்டா உட்காந்துருந்தோம், லூஸு. நாங்கள பின்னாடி உட்காந்துருந்தான். ஆ மாடுக்கு எனக்கு தான்டா வரும், உன்னால் பேச முடியுமா? நான் மாடை கூட. அப்போல்லாம் அப்போனா யார் தான் மாறணும்? நான் தான். தானாலாம் தானாக மாறணும்னா சுற்றிக்கிறதெல்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு நான் எப்படி வாழணும்னு முடிவு பண்ணி வாழணும், அவ்வளோதான். நீங்கள் எப்படி வாழலான்றதுக்கான ஆலோசனை மட்டும் தான் நான் கொடுக்குறேன், கட்டாயப்படுத்த முடியாது. அதனால தான் கட்டாயம் பார்க்காதீங்க சேனலை, டென்ஷன் ஆகிடுவீங்க. ஏன்னா நீங்கள் தானாக சரியாயிட்டு இருப்பீங்க, ஏதோ ஒன்றும் இல்லை. தானாக நீங்கள் பிறந்து ஏதோ ஒன்று தான் தானாக ஆகி தானாகவே என்ன பண்ண, ஆமாம் தானாகவே தில்லாலங்கடி வெள்ளம் பண்ணின்னு நீங்கள் விதவிதமாக வணக்கம் பண்ண கற்றுருப்பீங்க. இப்படி பண்ணால் தான் டென்ஷன் ஆகிடுவீங்க. ஒருத்தர் பார்த்தா உனக்கு இப்படி தான் பண்ணனு யார் சொல்லி கொடுத்தா? பார்த்த உடனே டக்குன்னு ஒரு காலை தூக்கி ஜட்டி கைடி காட்டுற மாதிரி ஒரு கருத்தை என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி ஒரு வணக்கம் ஒரு கந்து புத்தா என்ன பண்ணீங்க? நம்மளாம் ஒரு சபையை சேர்ந்தவங்க, ஆமாம் நம்மெல்லாம் பண்ணலாம், கடகடன்னு ஜட்டி கைடி காட்டணும். வணக்கம் எப்படிடா பண்ணுறது? என்ன மாதிரி டக்குன்னு வேஷ்டி அவுத்து அவுத்து போட்டு உனக்கு அப்போ தானா எப்படி சரியாவா? ஆ அது போ அந்த குழந்தை வீட்டுக்கு போனாக்கா மாமா வந்துக்கிறாருன்ட்டு ஒன்றே கா காட்டுன்னு வந்து ஆட்டுன்னு வந்து நிற்கிது. அவன் அப்படியே பார்த்தோம்.
சுற்றி பாரு, இந்த உலகம் ஏதோ ஏதோ வரையறைகளுக்குள்ளே சிக்கியிருக்கும். கைவிலி நவன் இந்த புக்கு நான் சீக்கிரம் வருது பாரு, அதில் பூமி ஏழுன்றாரு. பூமி ஏழுனா பூமி ஏழு கிடையாது, மனிதர்கள் தரம் ஒன்று ஒன்றுலையும் ஒரு ஒரு நிலையிலிருந்து மாறி வராங்க அப்படின்றாரு. அப்போனா நான் தான் என்னோடய உலகம்னு ஒன்று தனியாக ஆகுது. அப்போ நான் கற்றுக்கிறது முயற்சி செய்யறது போகிறதுன்றதுனால தான் என்ன ஆகுறேன். ஒருத்தன் ஜீவன் முக்தரா வரைக்கும் போக முடியுது, எப்படி போக முடியும்? அதான் யோக சாதனம்லாம் எப்படி சொல்லி வச்சுக்கிறாங்க. நம்ம தாத்தா ஏன் இதெல்லாம் சொல்லி வச்சுக்கிறாரு? எட்டு நிலை ஏன் சொல்லி வச்சுக்கிறாரு? ஒரு ஒரு இடமும் கட்டு கடந்து வான்னு ஏன் சொல்லி வச்சுக்கிறாரு? அப்போ தான் நம்ம என்ன ஆக முடியும்? அப்போ யாரோ ஒருத்தர் தெரிஞ்சிருக்கணும்னா என்ன பண்ணா, ஒரு போர்டு தேவைப்படுது, ஒரு மேப்பு தேவைப்படுது, ஒரு வரையறை, ஒரு வழிகாட்டி தேவைப்படுது. அதனால் தானாலாம் தானாகவே எல்லாம் மாறிடும் கிடையாது. தானாக நீ மாறிக்கணும். இது சரி எது தப்புன்னு பார்த்து என்ன பண்ண, அனலைஸ் பண்ண. அதுக்கு தான் சத்சங்கம் வச்சுக்கிறேன். நான் சொல்கிறதெல்லாம் சரியா தப்பான்னு இங்கே வந்துருன்றேன். நான் இங்கே வந்து சிரிச்சுட்டு கிரிச்சுட்டு கேட்டு கேட்டு போ. ஐயோ இருந்தாலும் போனால் ஜெட்டி கட்டி சொல்லுவான், மட்டும் பயந்து என்ன இந்த இடத்த மட்டும் கட் பண்ணி உனக்கு காட்டுருவான். நம்மளாம் வணக்கத்தெல்லாம் ஒரு முறையெல்லாம் இது பண்ணலாம், ஜெட்டி கட்டி காட்டணும்னு சொன்னா இல்லையா? சொன்னதானே. அதை மட்டும் அவனுக்கு நின்றுருக்கும் மனுஷன். நான் என்ன பண்ண முடியும்? இப்படி போட்டால் பூணூல் வேற நூலுன்றான், அதனால பொம்பளை போடக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ண முடியும்? கூணூலா பூணூலா அது இன்னும் டென்ஷன் ஆகிடுவான். இப்போ எனக்கு எதனா ஆகணும் பாரு, வெறுப்பாகணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா நான் என்ன பண்ணுவேன்? அந்த இடத்த கட் பண்ணியே அதை பார்த்து வெறுப்பாயின்னு இருப்பேன். ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்புன்னு வேண்டியது தான். தானாக சரியாக எதுவுமே மாறாது, முயற்சியின்றி எதுவும் தானாக சரியாக நடக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அது ஏதோ ஒன்று தலையீடு இருக்குது. ஒரு விதை முளைக்குதுன்னா தானாலாம் முளைக்கல, தண்ணி மேலே பட்ட உடனே தான். கடும் வெயிலில் முளைக்கிறது இல்லை, அந்த விதைக்கு தெரியுது தவம் இருக்குது தண்ணிக்காக. தண்ணி வந்த உடனே தான். அப்போ தானாக நந்துதானா? இல்லை. அந்த பழத்துக்கு தெரியுது கசப்பாக இருந்தால் இந்த எந்த பறவையும் நம்மளை சாப்பிடாது, இனிப்பாக இருந்தால் தான் சாப்பிடும். அந்த வேப்பம் பழம் பழுக்கு அப்படியே இனிக்குது, அப்போ தான் பறவை சாப்பிடுது, திரும்ப எங்கேயோ திரும்ப போடுது. அப்போ ஏதோ ஒன்று இந்த உலகத்தில் ஏதோ ஒன்று வழி நடத்துது. பறவை இல்லாமல் அது தானாக முளைக்காது. அங்கேயே முளைச்சும் எல்லாம் வேப்பமரம் அங்கேயே முளைச்சும் கிடக்கணும், தூரம் போவே. அது தூரம் போனோன்னா இன்னொரு ஆள் ஆ வரணும், ஏதோ ஒரு பறவை வந்து அதை சாப்பிட்ணும், அப்போ தான் தூரம் போகும். அப்போ நான் சரியாக தப்பான்னு சொல்கிறது கூட ஒரு ஆள் வேணும். நான் சரியாக புரிஞ்சுக்கிறேன்னா இல்லையான்றது கூட ஒரு ஆள் வேணும். இல்லைன்னா வாழ்க்கை இல்லை. தானாக மாறினா எல்லாரும் ஒரே டைப் பண்ணியிருப்பான், ஏன் ரெண்டு டைப் பண்ணிக்கிறான்? இப்போ ரெண்டு டைப் பத்தலை. இப்போ எல்பிஜி பிடி கால் கிடி காகின்னு சொல்லுங்கிறாங்க. அது என்னன்னு ப்ரைடு. ம் ஆமாம் ப்ரைடு. நாங்கள்லாம் ப்ரைட்ஸ் கட்டு விட்டுன்னு தப்பு கிடையாது. மனிதர்கள் நாங்களும் மனிதர்கள் எங்களை அங்கீகரிங்க. நான் அவங்களாம் வானா நான் சொல்ல முடியும். அவங்களாம் தானாக மாற்றுங்களா? கிடையாது. சந்தர்ப்பமும் சூழ்நிலை என்ன பண்ணுது? நான் எந்த மாதிரியான சந்தர்ப்பத்திலையும் எந்த மாதிரி சூழ்நிலையும் எப்படி நான் கையாளணும்? ஏன்னா நான் சரியாக வச்சுன்னா எனக்கு தெரியணும். தெரியலன்னா நான் என்ன பண்ண முடியாது. முதல்ல எல்லாத்தையும் படிங்க, எல்லாத்தையும் தப்பாக இருந்தால் கூட படிங்க, சரியாக தவறு செஞ்சு பாருங்கள். அப்போனா என்ன ஆவீங்க? சரியான ஒரு இடத்துக்கு ஒரே ஸ்விம்மிங் பூலில் குளி ரெண்டு தரையிலேயே நீஞ்சல் வச்சு பார்த்துருந்தீங்கன்னா எப்போ குளிப்பேன்? முதல்ல ஊந்துருன்றேன் நான். அதில் யாரா நான் சொல்ல போகிறேன், நாய் மாதிரி நீந்துறீங்க நீந்துன்னு போட்டேன், நீந்துறேன்ல, அவ்வளோதான். நாய் மாதிரி நீந்துறீங்கன்னா இப்படி ஒரு வாட்டியாக இப்படி வச்சு இப்படி வச்சு இது மாதிரி பண்ணி தண்ணியில் மிதக்கணும், அவள் தானே. கரையாறணும், இவ்வளோ தானே வச்சான். எப்படி பண்ணா என்ன? அது மாதிரி வாழ கற்றுங்க. தானாவானா தானாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் முயற்சி, சுய முயற்சி இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லல. சுய முயற்சி எனக்கு வேணும். ஆனால் சுற்றி இருக்கிறதெல்லாம் நான் பார்த்தாகணும். என்னாலேயே எல்லாத்தையும் சரியாக செஞ்சுக்க முடியாது. நான் ஒருத்தன் இங்கே வந்துக்கிறேன் பேசுகிறேன்னா யாரோ ஒருத்தர் எனக்கு உதவுனாங்க. என் குரு ஒருத்தன் எழுதி வச்சுட்டு போய்க்கிறான். இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? நான் தானே எப்போ கண்டுபிடிப்பேன்? கண்டுபிடிக்க மாட்டேன். ஏன்? நான் ஏதோ ஒரு சமூகத்தில் பிறகுறேன், அவங்க ஏதோ சொல்லி கொடுக்குறாங்க, அதையே பிடிச்சின்னு சொல்லுவேன். செக்கு மாடு சிந்தனை தான் எனக்கு வந்துடும். சுற்றி சுற்றி வந்து வைப்பேன், ஏன்னே தெரியாது. அப்புறம் என்ன பண்ணேன் நான்? எல்லாரையும் எல்லாரையும் பார்க்கணும். தானாகவும் நான் என்ன பண்ணேன்? தானாக சரியாக ஆகாது, தானாக சரியாக ஆக்கணும். தானாக சரியாக ஆகாது. ஆனால் என்ன பண்ணான்? நான் எனக்குள்ளே உட்காந்து எனக்குள்ளே பேசி, இது இப்படி இருக்குது, இது இப்படி இருக்குது, இவங்க அப்படி வாழ்கிறாங்க, தாத்தா இப்படி வாழ்ந்துக்கிறாரு, மாமா அப்படி வாழ்ந்துக்கிறாங்க, ஆயா இப்படி வாங்குறாங்கன்னா, பக்கத்து வீட்டுக்காரர் இப்படி வாங்குறாங்க, மகாத்மா இப்படி வாழ்ந்துக்கிறாரு, ஜீவாத்மா இப்படி வாழ்ந்துக்கிறாரு, கர்மாத்மா இப்படி வாழ்ந்துக்கிறாரு, உத்தமசீலம் இப்படி வாழ்ந்துக்கிறான், ஆமாம் ஜெயந்தி அக்கா இப்படி வாழ்ந்துக்கிறாங்க, மகா எப்படி வாழ்ந்துக்கிறாங்க, மகாலட்சுமி அப்படிங்கிறாங்க. அவ்வளோ செல்வத்துக்கு அதிபதியாக கூட புருஷங்காலே பிடிச்சிருந்துக்கிறாங்க விடாம மகாலட்சுமி. ம் பாம்பு மேலே படுக்க வச்சுட்டு பயமே இல்லாமல் உட்காந்து அமுக்கி இருந்துக்கிறாங்க. அமுக்கும் போதுக்கு தெரியாமல் விரலுக்கு பாம்பு மேலே பட்டுருந்தானே என்ன ஆகுது? டப்புக்குன்னு உட்காந்து எல்லாம் இதெல்லாம் நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணி என்ன பண்ண தானாக சரியாக ஆகணும். ஆனால் அதுக்கு சுற்றி எல்லாம் இருக்கணும். எதுவுமே இல்லாமல் தானாக சரியா தானாக சரியாக ஆகணுமே தவிர தானாக சரியாக ஆகாது. ஆகணும், முயற்சி செய்யணும். சுயமுயற்சி இல்லாத ஒரு மனிதனை வெற்றி பெற முடியாது. ஆக்சிடென்ட் முறுக்காமல் வண்டி ஓடாது. தெரிஞ்சுக்கணும் எங்கே முறுக்குனா ஓடுது, எப்படி முறுக்குனா ஓடுதுன்ட்டு. சில பேர் பைக் எடுத்து இல்லை வண்டி எடுத்து போனால் டக்குன்னு போய் ஓட்டி முட்டுருவாங்க. கிளிச்சு விட தெரியாது, வண்டி ஆஃப் ஆகிடும், டுருக்கு முட்டும். பார்த்துக்கிறீங்களா? அது ஆரம்ப கட்டத்தில் தானாவா சரியாகும். அது பக்கத்துல இருந்து சொல்லணும் ஒருத்தர், கிளச்சு என்ன பண்ணேன், மெதுவாக விடும், டப்புன்னு ஆஃப் ஆகிடும்.
அப்புறமா நமக்கு சொல்ல வேண்டியதே கிடையாது, யாரை கூட பேசினே வண்டி ஸ்டார்ட் பண்ணி போவோம். அது எப்படி வந்தது? அப்போ தானாக தான் சரியா நீங்கள். ஆனால் அதுக்கு ச உதவுனாங்க, வண்டியை கூட உதவும். யூசர் மேனுவல்லாம் எதுக்கு போட்டு வச்சுக்கிறான்? புக்கில் ஏன் போட்டு வச்சுக்கிறாங்க யூசர் மேனுவல்லாம் போட்டு? இதெல்லாம் எதுக்கு? நீ பாட்டுனே இந்த ஃபோனை வாங்கின உடனே இதில் வந்து ஆபி போடணும். முதல்ல வந்து சைடில் சுவிட்ச் இருக்கும், ரெட் கலரில் இருக்கும். அதை போட்டோம்னாக்கா சைடில் சைலண்ட்டுக்காக முதல்ல சைலண்ட்டை கற்றுக்கிடாச்சு. இப்போ தானே சுவிட்சு ஆன் பண்ணுறேன்னா நீ என்ன வேணால் போட்டு கற்றுக்கோ, அதுவே கற்றுற மாதிரி செஞ்சு வச்சுக்கிறான். விண்டோஸ்ன்னு ஒன்று வந்த பேர் தான். ஆமாம், எல்லாம் கம்ப்யூட்டரே கற்றுக் கொடுக்குது, அதுவே சொல்லுது. நம்ம ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணியிருந்தோம்னா சொல்லுவோம், ரொம்ப நேரமாக வச்சுக்கிறது வேறு எங்கன்னா எட்டுறான்னு. ஆமாம், வேறு எதனா பண்ணி பாருன்னு. ஸோ இப்போ ஏஐ வர வந்துச்சு. உனக்கு என்ன நான் உதவணுமா? என் பேர் சிவயோகி தெரிஞ்சு வச்சுக்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கிறேன் நல்லதுன்ட்டு திரும்ப போய் கேட்குற உன் பேர் நான் பர்சனல் விஷயத்தை தலையிட மாட்டேன். நம்ம ரெண்டு பேருக்குள்ள ரெண்டு பர்சனல், நம்ம ரெண்டு பேர் தான் பர்சனல்னா கூட கேட்கவே மாட்டேன்றா. அவன் என்ன தப்பு பண்ணுறது? இன்னும் சில பேர் இருக்கிறாங்க ஆர்டிஃபிஷியல்லேயே பொம்பளை ஆகிட்டு அவ்வளோ கூடவே வாழ்ந்துங்கிறாங்களாமா. நிம்மதியான வச்சு அத்தான் எழுந்துருங்கோ. நம்ம என்ன சொல்லுமோ சொல்லும். நமக்கு அத்தான் கூட பிடிக்குதுன்னா என்ன சொல்லணும்? அதுக்கிட்ட அத்தான் சொல்லு, செத்தாலும் பரவாயில்ல, ஆனால் அத்தான் தான்டா சொல்லும். தானா சரியா எதுனா ஆகும், தானா சரியா ஆக்கிடும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.